நேர்களை மீண்டும் வரவேற்றுக் கொள்கிறோம் Nerukkuner நிகழ்ச்சியூடாக. இன்றைய Nerukkuner நிகழ்ச்சியில் யாழ் மாநகர சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினரும் சட்டத்தரணியுமான எம் Remedius அவர்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆம் Remedius அவர்களை, நீங்கள் இப்போது உங்களது பேச்சிலிருந்து தெரிகிறது நீங்கள் நீங்கள் சார்ந்திருக்கும் கட்சி ஊடகம் சற்று அதிருப்தியோடு தான் இருக்கின்றீர்கள். அந்த கட்சியின் நடவடிக்கைகள் அல்லது கட்சியில் சார்ந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களது அல்லது உறுப்பினர்களது நடவடிக்கை மீது நீங்கள் ஒரு விரக்தியோடு இருப்பதை நான் உணரக்கூடியதாக இருக்கிறது உங்களது பேச்சிலிருந்து. ஏன் இந்த விரக்தி? உண்மையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்னும் மக்கள் மத்தியில் ஒரு ஒரு நல்ல ஆதரவு பெற்ற கட்சியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள் மக்கள் ஒரு தெரிவின்மையால், அதாவது அவர்களுக்கு மாற்றுத் தெரிவு இல்லாததால் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கருத்து படத்தான் நீங்கள் எமது விளம்பர இடைவெளிக்கு முன்னர் கருத்து தெரிவித்தீர்கள். ஏன் இந்த கருத்தை தெரிவிக்கின்றீர்கள்? என்ன அதிருப்தி உங்களுக்கு கட்சியின் மீது?
விடயங்களை சில விஷயங்களை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எந்த நிகழ்வுகள் எந்த கூட்டம் நடந்தாலும் தமிழ் மக்கள் மத்தியில் இடம்பெறுகின்ற கூட்டங்களில் உறுதியாக கூறுகின்றார்கள், தங்களால் தான் சர்வதேச சமூகம் தங்களுடைய பிரச்சாரத்தால் ஐக்கிய நாடுகள் சபை, அமெரிக்கா போன்ற நாடுகள், அமெரிக்கா நாடு, ஐக்கிய நாடுகள் சபை போன்ற இந்த நிலை இலங்கைக்கு எதிராக இந்த நிலைக்கு வந்தது. இலங்கைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இந்த அளவுக்கு ஆதாரங்கள் முழுக்க தாங்கள் தான் பிரச்சாரம் செய்து அடிக்கடி கூறுகிறார். அவ்வாறு அவர்கள் கூறுகின்றது உண்மை என்றால் ஏன் அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் கடந்த அமர்வுக்கு போகவில்லை? அவர்கள் உண்மையில அந்த பிரச்சாரத்தை செய்தவர்களாக இருந்தால் கட்டாயம் போயிருக்க வேண்டும். ரைட். அதில் ஒரு சில பேர்த்த கருத்து, நாங்கள் அங்கே போகிறால தேவையற்ற அரசாங்கத்தை நாங்கள் முரண்பட்டு எங்கள் எதிர்கால ஆரோக்கியமான பேச்சுவார்த்தைகள் ஏற்படக்கூடிய சூழலை குழப்புவதாக கூறினார்.
இல்லை, அது அதில் ஒரு நியாயம் இருக்கிறது தானே. ஏனென்றால் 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 அங்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் சென்று அமர்வதால் இங்கு, அதாவது இங்கு தளத்தில் இலங்கையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மீது அரசுக்கு அல்லது சிங்கள மக்களுக்கு இருக்கும் அதிருப்தி இன்னும் அதிகரிக்கும் தானே.
அதுதான்
அதை அவர்கள் ஒரு நியாயமாக வைத்து தானே அவர்கள் அங்கு செல்லவில்லை.
அவ்வாறு நீங்கள் சொல்கிற உண்மை என்றால் நான் ஒரு விடயத்தை கேட்கல, அரசாங்கத்தை எதிர்த்து தான் இவர்கள் கடந்த மே தினத்த கூட்டத்தை யுஎன்பியுடன் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்து யுஎன்பியினரை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு பிரம்மாண்டமான ஒரு மே தின கூட்டத்தை நடத்தினார்கள்.
ஒரு கூட்டத்தை
நூற்று நூறு அரசாங்கத்துக்கு எதிரான கருத்தை முன்வைத்து. அவ்வாறாயின் இந்த செயற்பாடை எப்படி நீங்கள் சொல்லப்படுகிற அவர்கள் அரசாங்கத்துக்கு தேவையற்ற அதாவது மன உளைச்சலை ஏற்படுத்தாத ஒரு செயல் என்று? சரி,
இல்லை, அது அது ஐக்கிய தேசிய கட்சி என்பது அதுவும் ஒரு பேரினவாத கட்சி, அதுவும் ஒரு சிங்கள கட்சி.
இல்லை இல்லை
ஒரு சிங்கள கட்சியோடு இணைந்து எதிர்கட்சிகளோடு ஒரு கூட்டு மேதினத்தை நடத்துவது என்பது வேறு. இலங்கை, அதாவது அங்கு அது அரசு சார்ந்ததல்ல, இலங்கை நாட்டுக்கு எதிரான ஒரு தீர்மானம். அந்த நா இலங்கை நாட்டுக்கு எதிரான தீர்மானம் ஒன்று கொண்டு வரப்படும் போது அதற்கு இலங்கை நாட்டுக்கு எதிராக அங்கு சென்று அமர்வது தவறு என்று தானே அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
ரைட். அவ்வாறு கூறுனது தவறு என்று சொன்னால் ஏன் நீங்கள் மக்கள் மத்தியில் சொல்லியிருக்கிறீங்க சர்வதேச சமூகத்தை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது நாங்கள் தான் என்று? ஒரு விடயம். அடுத்த விடயம், நீங்கள் போகாமல் இருந்துவிட்டு எனக்கு நன்றாக தெரியும், நமது தமிழ் தேசிய கூட்டமைப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியினர் தலைவராகிய கௌரவ சம்பந்தன் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஏழு நாட்டுக்கு ஒரு கடிதம் அனுப்பினார். அதில் அந்த நாற்பத்தி ஏழு நாட்டுக்கும் எழுதின கடிதத்தில் இந்த தீர்மானத்தை ஆதரிக்க சொல்லி இப்போ தனது கைப்பட கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்கிறார். எழுதிட்டு அதில் உண்மையான ஒரு வேடிக்கையான விடயம் என்னவென்றால், அந்த கடிதத்தில் கடைசியாக அவர் சொல்லியிருக்கிறார், தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்கு, இந்த விடயங்கள்லாம் நாங்கள் விரக்தியாக இருக்கின்றோம், தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டும்.
ம்
ஆகவே தமிழ் மக்களுடைய இவருடைய கூற்றின்படி தமிழ் மக்களுடைய அபிலாசை என்பது இந்த நல்லிணக்க ஆணைக்குழு என்ற இதப்புரை பரிந்துரையா.
ம்
அவ்வாறு இந்த நல்லிணக்க ஆணைக்குழு என்ற அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிற அரசியல் விடயம் தொடர்பாக என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள்? பதிமூன்றாவது அரசியலமைப்பை திருத்தத்தை ஆதரிக்க சொல்லி. அவ்வாறு ஆகவே அந்த விடயத்தை நடைமுறைப்படுத்துவதுதான் தமிழ் மக்களுடைய அபிலாசை என்று சொன்னால், பேருந்து நாங்கள் பதிமூன்று தேர்ட்டீன் பிளஸ் என்று கதைக்கின்றோம். பேருந்து மேலதிக அரசியல் பேச்சுவார்த்தை என்ன? இப்போ நான் கேட்பது என்னவென்றால், அந்த தீர்வை, அதாவது நல்லிணக்க ஆணைக்குழுன்ற அறிக்கையை அந்த அந்த விடயத்தை ஆதரிப்பதன் மூலம், அதாவது யுவன்ற அந்த அந்த அதாவது அவரோட ரெசல்யூஷன் வந்து நல்லிணக்க ஆணைக்குழுன்ற உள்ள விடயத்தை அமல்படுத்த.
அமல்படுத்தும்
அப்போ அதில் சொல்லப்பட்டிருக்கிற அரசியல் மக்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்பார்க்கை தொடர்பாக அரசியல் பிரச்சனை மட்டும் அந்த நல்லிணக்க ஆணைக்குழுன்ற அறிக்கையில் என்ன இருக்கின்றது? பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த. அப்போ பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துறது என்ற விடயம் தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்றது என்றால் சம்பந்தன் ஐயா அவர்கள் கூறுகின்றார்.
ம்
அவ்வாறு அவர் கூறினால் ஏன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை வேண்டும்? என்ன அரசியல் பேச்சுவார்த்தை இருக்கின்றது அதை அமல்படுத்துவது என்றால் என்ன தேர்ட்டீன் பிளஸ் என்று கேட்கின்றீர்கள்? அவர் என்ன நான் என்ன சொல்றேன், தெளிவாக இருக்கணும். ஓ இப்போ உதாரணத்துக்கு இப்போது உங்களுக்கு ஒரு விடயம் தெரியும், இப்போது இந்த தெரிவுக்குழுவில் அங்கம் வகிக்கின்றதா இல்லையா என்ற ஒரு விடயம் போய்கொண்டிருக்கின்றது. என்னுடைய கருத்து என்னவென்னு சொன்னால், இப்போது எங்களுக்கு அரசியல் பிரச்சனை உடனடியாக முன்வைக்கிறதை விட சில அடிப்படை முக்கியமான பிரச்சனை நாங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டிய, அதுக்காக குரல் கொடுக்க வேண்டிய தேவை காணப்படுகிறது. முதலாவது எங்களோட இன எங்களோட மண் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதாக கூறிக்கொண்டிருக்கிறது, ஆக்கிரமிக்கப்படுகின்றது. அங்கு பல அதாவது குடியேற்றங்கள் இடம்பெறக்கான சாத்தியக்கூறுகள் காணப்படும். ரெண்டாவது, இந்த அரசியல் கட்சி அரசியல் கைதிகள் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சற்று மிகவும் வேதனை அடைகின்றார்கள். குறைந்தபட்சம் இந்த ரெண்டு விஷயத்தையாவது நாங்கள் எங்களுக்கு சார்பாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றால் அரசாங்கத்துடன் கதைக்க வேண்டும். நீங்கள் அரசாங்கத்துடன் கதைக்காமல் இருந்து குடியேற்ற திட்டத்தை எப்படி தடுக்க போறீர்கள்? நில ஆக்கிரமிப்பை எப்படி தடுக்க போகிறீர்கள்? நீங்கள் அரசாங்கத்தோட கதைச்சோன்று இருந்தால் தான் வேண்டாம், நாங்கள் ஒரு நல்ல ஆரோக்கியமாக சென்றோம்னு தமிழ் மக்கள் இதில் விரக்தி அடைகிறார்கள். எங்க நாங்கள் மக்களுடைய வற்புறுத்தலுக்கு இதிலிருந்து விலகி செல்ல வேண்டிய நிலை காணப்படுகிறது. இதை நிப்பாட்டுங்கள் என்று கேட்கலாம். நீங்கள் அரசாங்கத்துடன் கதைச்சால்தான் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யணும் நேரடியாக ஒரு உரிமையோட கதைக்கலாம். நீங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி இருந்தோம். இப்போது எங்களுக்கு இருக்கிற அடிப்படை பிரச்சனை, இப்போது இந்த எங்களோட நிலங்கள் எல்லாம் அபகரிக்கப்படுகின்றன கூறப்படுது, அதை தடுக்க வேண்டும்.
ஆம், அந்த இந்த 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 மன்னிக்க மன்னிக்க வேண்டும், இந்த இடத்தில் நான் வேறொரு கேள்வியை உங்கள் முன் வைக்க வேண்டியவனாக இருக்கின்றேன்.
அரசாங்கத்தோட கதைக்கு தான் பண்ணுறேன்.
அதாவது இந்த நில அபகரிப்பு அல்லது குடியேற்றங்கள் சம்பந்தமான ஏராளமான செய்திகளை நாங்கள் ஊடகங்களூடாக அல்லது இணையதளங்களூடாக பார்த்த வண்ணம் இருக்கின்றோம். ஆனால் அது சம்பந்தமான எந்த விதமான ஒரு, அதாவது நீங்கள் கூறுவது போன்று ஒரு சரியான நகர்வையும் எந்த ஒரு அரசியல் கட்சிகளோ அல்லது உங்களை போன்ற சட்டத்தரணிகளோ அல்லது பொதுமக்களாகிய பொதுமக்களோ எனது நிலம் பறிக்கப்பட்டிருக்கிறது அல்லது எனது நிலம் பறிபோயிருக்கிறது, இது சம்பந்தமாக ஒரு சட்ட நடவடிக்கை நான் எடுக்கப் போகின்றேன் என்று முன்வரவில்லை. அதுபோன்று எந்த ஒரு தனிப்பட்ட நபர்களோ அல்லது ஒரு பொதுநல வழக்கு, இந்த விடயத்தில் ஒரு பொதுநல வழக்கை நான் தொடர்கிறேன், இந்த இடத்தில் நிலம் அபகரிக்கப்பட்டிருக்கிறது, இது சட்டத்துக்கு விரோதமானது என்று எந்த ஒரு பொது ஒரு ஒரு பொதுமகனும் அல்லது உங்களை போன்ற சட்டத்தரணிகள் ஒரு சட்டத்தரணிகள் அமைப்பிலாவது வெளிவரவில்லை. அதுபோன்று நீங்கள் நில அபகரிப்பு நடக்கிறது நடக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் எதிர்க்கட்சிகளும் கூட இந்த விடயத்தில் எந்த விதமான ஒரு காத்திரமான ஒரு இதை தடுக்கக்கூடிய சட்ட நடவடிக்கைக்கு இதுவரை எந்த யாருமே தயாராக இல்லை. இது ஏன் உண்மையில் இதை வைத்து அரசியல் நடத்தப்படுகிறதா?
இல்லை, உங்களோட விஷயம் என்னென்றால் இப்போ இந்த காணிகள் அபகரிப்பு என்ற விடயம் யாழ் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் என்னை பொறுத்த மட்டும் இல்லை என்று தான் கூற வேண்டும்.
ம்
அந்த பலாலிய சூழ உள்ள பிரதேசத்தை தவிர. ஏன்னா யாழ் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பெரும் நூற்றுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு விதமான காணிகள் தனியாற்ற காணிகள். அவை தனியாற்ற காணிகளில் அரசாங்கம் கை வைக்க இயலாத நிலை காணப்படுகிறது.
ம்
வன்னியை பொறுத்த மட்டும் பெரும்பாலான நிலங்கள் அரச நிலங்கள். அரச அரச நிலங்கள்.
அரச நிலங்கள்
அவை அரச நிலங்களை அரசாங்கம் குடியேற்றத்தை கொண்டு வர தடுக்கிறது சட்டத்தில் ஏற்பாடு.
ம்
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் என்னத்தை கேட்கிறோம் என்றால், அரசு தந்த நிலத்துக்கு தென்பகுதி ஆட்களை கொண்டு வந்து குடியேற்றுவதால் எங்களுடைய இந்த மாகாணத்தில் காணப்படுகின்ற இன வீதாசாரத்தில் பெரிய முரண்பாடு வரப்போகிறது. எதிர்காலத்தில் இந்த மாகாணத்தில் எங்களோட தமிழ் மக்களுடைய ஆதிக்கம் குறையக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு காணப்படும்.
ஆனால் ஆனால் செய்திகள் வருவது மக்களின் காணிகள், மக்களின் விவசாய காணிகள் பறிக்கப்பட்டன, மக்களின் காணிகள் பறிக்கப்பட்டன, அவர்கள் அரசாங்கத்துக்கு பயந்து அல்லது இராணுவத்தினருக்கு பயந்து பேசாமல் இருக்கின்றார்கள், மக்களது காணிகள் பறிக்கப்படுகின்றன, சொந்த காணிகள் பறிக்கப்படுகின்றன போன்ற செய்திகள் தான் வருகின்றது. அதனால் நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள் அரசாங்கம், அதாவது அரசாங்கத்துக்கு எதிராக சொந்தமான காணிகளில் தான் குடியேற்றங்களை நிறுவுகின்றார்கள் என்று நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள்.
இல்லை, நான் அந்த கருத்தை சொல்லேன்.
ஆம்.
நான் என்னன்னா கூடுதலாக அந்த முயற்சியெல்லாம் எடுக்கப்படுகிறது. இப்போ ரெண்டு விடயங்கள் இருக்குது. வன்னியிலையும் எடுத்து பாருங்கள், யாழ்ப்பாணத்தையும் எடுத்து பாருங்கள். விடுதலை புலிகளால் நிர்வகிக்கப்பட்டு வந்த தனியார் காணிகள் கூட இன்னும் அந்த மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்திலும் இருக்கு. அண்மையிலேயும் ஒரு நபர் என்னிடம் வந்து கைத்தார்.
ம்
தான் ஒருவரிடம் கொள்வன செய்யப்பட்ட காணி கொக்குவிலில், அது முன்பு விடுதலை புலிகளால் நிர்வகிக்கப்பட்ட எல்டிடியால் நிர்வகிக்கப்பட்ட காணி, அதால் எங்களுக்கு அந்த காணியை தரமாட்டேன்னு கூறுகிறார்.
ம்
அப்போ இது ஒரு அபகரிப்பு. சட்டத்தில் எந்த விதமான இடம். நான் அவரிடம் நீதிமன்றத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அவர் கூட சொல்கிறார், பயமாக இருக்கு. இப்போ நான் ஒரு சட்டத்தை நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்டுறேன்.
இல்லை, அதாவது மன்னிக்க வேண்டும் நான் இப்படி கேட்பதற்கு, அதாவது விடுதலை புலிகளது காலத்தில் அவர் அந்த காணியை விடுதலை புலிகளுக்கோ அல்லது விடுதலை புலிகளிடம் கையளித்திருந்தாரானால், இப்போது விடுதலை புலிகளும் அதை அபகரித்தோ அல்லது விடுதலை புலிகள் அதை ஆக்கிரமிப்பு செய்தோ அந்த இடத்தில் இருந்திருப்பார்கள். ஆனால் அது அந்த நேரத்தில் அவர் ஆக்கிரமித்தவர்களை தானே அவர் ஆக்கிரமித்தவர்கள் மீது தானே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். இப்போது அவர் விடுதலை புலிகளால் அது நிர்வகிக்கப்பட்டு வந்த இடத்தை அரசாங்கம் கைப்பற்றி இருந்தால் அது உண்மையிலே இதில் நீங்கள் கூறுவது போல சட்ட சிக்கல் இருந்தாலும் அது வெறுமனே அரசாங்கத்தை குற்றம் சொல்வதும் சரியில்லை தானே?
இல்லை இல்லை ரெண்டு விடையும்.
ஆ
எங்களை பொறுத்த மட்டும் அரசாங்கம் சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசாங்கம், சட்ட திட்டத்துக்கு கட்டுப்பட்ட அரசாங்கம்.
ஆ
எங்களை எங்களுக்கு சரிவுல இருக்கிறவங்களை நான் பல இடங்களும் எங்களை அரசாங்கம் இலங்கை அரசாங்கம்.
இல்லை, அதுதான் சட்ட அதாவது சட்ட ரீதியான ஆவணங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர் ஏன் பயப்பட வேண்டும்? அதை அதை நீதிமன்றத்திடம் சென்று உரிய முறையில் நடவடிக்கை, அதாவது நீங்களே குறிப்பிடுகின்றீர்கள் இது ஒரு ஒரு பயங்கரவாத அமைப்பல்ல, இது அரசாங்கம் என்று. அரசாங்கம் என்றால் அவர்கள் சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஏன் அரசாங்கத்தின் மீது அப்படியானால் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது?
அதுதான் நான் திரும்ப மக்கள் நீங்கள் நிற்கும் போல இப்போதும் துணியவில்லை. நீங்கள் என்ன தேவை என்றால் இப்போது என்னிடம் பாருங்கள். யார் நான் வந்து எல்லா இடமும் என்ன என்னால் ஒரே நேரத்தில் பார்வைகளை செலுத்தலாம். நான் வாழுகின்ற பிரதேசத்தை சொல்லுகின்றேன். நீங்கள் வாருங்கள், குருநகர், பாசூர் போன்ற நாவாந்துறை போன்ற இடங்களில் இந்த மீனவர்கள் மீது அல்ல கடலுக்குள் மக்கள் கால் வைப்பதற்கு எவ்வளவு நீ நேவிக்காரர்கள் எவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள்.
ம்
நேற்று நான் பார்த்தேன், பாசூரில் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் ஒரு நூறு மீட்டர் தூரத்துக்கு போய் மீனவர்களை கூட்டிய குளிக்க வச்சதுக்கு கடற்படையினர் கூப்பிட்டு அவர்களை உங்களோட பாசெல்லாம் பறிமுதல் செய்யப்படும் என்று அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் நான் என்ன சொல்ல, இதே விஷயம் கொழும்புல செய்யலுமா? கொழும்புல நாங்கள் கடலுக்குள் கால் வைக்கணும்னு இந்த நிலை இருக்கின்றதா? அல்லது காலில் இருக்கின்றதா? அல்லது கம்பகால நீர்கொழும்புல இருக்கின்றதா? அதாவது மீன் பிடிக்கிறதுக்கு, மீனை பிடிச்சோண்டு வர்றதுக்கு லைசன்ஸ் வேணும், அவர்கள் பதிவு செய்யப்பட வேண்டும். கடலுக்குள் போய் ஒரு தங்கள் வாரவர்கள் போய் ஒரு சிறு தூரத்துக்கு போய் குளிப்பதற்கு அனுமதி பெறப்பட வேண்டும் என்று இலங்கையில் எந்த ஒரு சட்டமும் இல்லை. கடற்படையினர் கரையோர பகுதியில் சோதனை செய்வதற்கு சட்ட ரீதியாக அவர்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. மீன்பிடி தொடர்பாக அல்லது ஏதாவது சட்டமுறையான செயற்பாடுகள் இடம்பெறாமல், அதாவது கள்ள கடத்தல்கள் அவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவதை தடுப்பதற்கு தான். எங்களை மக்கள் போய் கடலில் கடற்கரையில் ஒரு சிறிய தூரத்துக்கு குளிப்பதையோ அல்லது போய் அதில் கொஞ்சம் தாங்கள் காற்று வாங்குவதை தடுப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம்.
இல்லை, அதைத்தான் அது
அவர்கள் ஏனால் எதுக்கு பயம் பயம்.
இல்லை அதைத்தான் நான் கேட்கின்றேன். மக்கள் பயப்படலாம், அதாவது மக்கள் பயப்படலாம், ஆனால் நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கின்றீர்கள், நீங்கள் சார்ந்திருக்கும் கட்சி எதிர்க்கட்சியாக இருக்கிறது. இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக வெளிநாடுகளில் சென்று பிரச்சாரம் செய்யும் அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கும் உங்களது கட்சியை, நீங்கள் சார்ந்திருக்கும் கட்சியை அல்லது உங்களது சட்டத்தரணிகள், இப்போது நீங்கள் ஒரு சட்டத்தரணியாக இருக்கின்றீர்கள், உங்களை போன்ற சட்டத்தரணி அமைப்புகள் ஏன் இதை ஜனநாயக ரீதியாக அல்லது சட்ட ரீதியாக இவ்வாறான விடயங்களை வெளிக்கொணர அல்லது இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியாது, அல்லது இது சம்பந்தமாக உரிய இராணுவ அதிகாரிகளிடம் இந்த விடயங்களை இப்போது நீங்கள் பார்த்த விடயத்தை ஏன் அந்த உரிய இராணுவ அதிகாரிகளிடம் கொண்டு சென்று அல்லது அந்த அதாவது கடற்படை அதிகாரிகளிடம் கொண்டு சென்று ஏன் இதற்கான ஒரு ஒரு சுமூக தீர்வை ஏற்படுத்த முடியாது? இதை இதை இப்படியே வைத்துக்கொண்டு இதன் மூலம் அரசியல் லாபம் தேட நினைக்கின்றீர்களா?
இல்லை, நான் தான் உங்கள்கிட்ட நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
ஆ
நான் இந்த அரசியல் அந்த கட்சி அதுகளுக்கு அப்பாற்பட்டு சுதந்திரமாக கதைக்கிறேன்.
ஆ
நான் அரசியல் நான் அரசியல் இதுக்கெல்லாம் அரசியல் நடத்தணும் என்று நான் கதைக்கிறேன். எந்த கருத்து என்ன, நான் யா இந்த மக்களை போய் கேட்டால் பயம், நாங்கள் வர மாட்டோம். அதில் கடற்படைலாம் கூப்பிட்டு அச்சு அச்சுறுத்த அல்லது அச்சுறுத்தன்னு சொல்ல அதாவது ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் நீங்கள் உங்களோட பாசை பறிப்போம்னு கூறின அந்த மீனவர் தான் சாட்சி சொல்ல வந்தான். தான் இதை பற்றி மேலிடத்தை கதைக்க வந்தால் நாளைக்கு நான் கடத்தொழிலுக்கு போக இயலாது, நான் பட்டினி நான் கிடக்கணும் என்ற நிலை அவர்கள் மக்கள் முன்னுக்கு வர மாட்டார். எனக்கு என்னோட என்னிடம் நான் தெளிவாக சொல்கிறேன், என்னிடம் ஒரு சட்டத்தணி அது யுத்த காலத்தில் தனது காணியில இராணுவம் இருக்கின்றார்கள், என்ன செய்யலாம் என்று மாவன் கேஸ் போடுவோம்னு சொல்ல ஐயோ உயிர் ஆபத்து என்று.
ம்
ஒரு சட்டத்தரணி நீங்கள் உங்களுக்கு நன்றாக கடந்த காலங்களில் சட்டத்தரணிமாருக்கும் கன அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டது, கன பிரச்சனை ஏற்பட்டது. இன்னும் நாங்கள் இன்னும் நாங்கள் இந்த விஷயத்தில் இப்போ என்னென்றால் நீங்கள் அடிக்கடி பேப்பரில் பார்த்துருப்பீர்கள், உண்மை பயிர்களுக்கு அப்பால இன்னும் கடத்தல்கள் இடம்பெறுகின்றது, இன்னும் ஆட்கள் கொலை செய்யப்படுகிறது, பத்திரிகைகள் செய்தி வந்து கொண்டிருக்கு. அந்த செய்தி உண்மை பொய் என்றதுக்கு அப்பால அந்த செய்தியை பார்த்த மக்கள் எவ்வாறு முன்வருவார்கள் இந்த நிறுவனத்துக்கு எதிராக?
இல்லை, உண்மை உண்மை உண்மையில்
நடவடிக்கை. சட்டத்தரணிகள் தாங்களாக வழக்கு தொடர்கிறார். அவர்களுக்கு சில தொழில் நியதிகள் இருக்கிறது. யாராவது வந்து வழக்கு தாக்கல் செய்கின்றதான் அவர்கள் வழக்கு தாக்கல்.
ம்
நாங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும், யாழ்ப்பாணத்தில் நாவாந்துறை விடயம் எல்லாம் நாங்கள் ஒன்று சேர்ந்து இலங்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் நாங்கள் செயற்பட்டனாங்க. ஒன்று சேர்ந்து நாவாந்துறையில் அந்த கிறிஸ்பூதம் என்ற விடயத்தில் நாங்கள் ஒன்று சேர்ந்து செயற்பட்டதால் நாங்கள் பல நன்மைகளை அதில்.
இல்லை, அந்த அந்த ஒன்று அந்த ஒன்றிணைதலை தான் நான் கேட்கின்றேன். அதாவது இவ்வாறான விடயங்கள் இருக்கின்றன, நடக்கின்றன என்று ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன. ஆனால் அவை ஆதாரபூர்வமாக இவ்வாறு இந்த இடத்தில் இந்த இந்த மக்கள் இந்த மகனின் காணி பறிக்கப்பட்டது அல்லது இந்த இடத்தில் இந்த விடயம் நடைபெற்றிருக்கின்றது என்பதை அதாவது நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள் பயம் காரணமாக அவர்கள் வெளிக்கொணர்கிறார்கள் இல்லை என்று. ஆனால் அவ்வாறான ஒரு விடயத்தை வெளிக்கொணர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இல்லை. அந்த வகையில் இந்த ஊடகங்கள் செயல்படும் விதம் உண்மையில் இந்த இணையதளங்கள் அதுபோன்று பத்திரிகைகள் ஊடகங்கள் செயல்படும் விதத்தை நீங்கள் ஒரு ஒரு சட்டத்தரணியாக எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? ஏனென்றால் இந்த ஊடகங்கள் ஊடாக இந்த ஊடகங்களின் செய்திகளை பார்த்து இங்கிருப்பவர்கள் மட்டுமல்ல, புலம்பெயர்ந்து வாழும் மக்கள் கூட இந்த நிகழ்ச்சியை பல புலம்பெயர் மக்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் ஒரு அரசியல் ஒரு அரசியல் தலைவர் என்ற ரீதியில் நீங்கள் கூற வேண்டும், இந்த ஊடகங்கள் செயல்படும் விதம் உங்களுக்கு எவ்வாறு இருக்கிறது, நீங்கள் அதை எவ்வாறு பார்க்கின்றீர்கள் என்பதை ஒரு ஒரு சாதாரண மனிதனாக, ஒரு அரசியல்வாதியாக இல்லாமல் ஒரு சாதாரண மனிதனாக, ஒரு சட்டத்தரணியாக கூறுங்க.
இல்லை, நீங்கள் முதல் இந்த பத்திரிகை செய்தியில் வருது வருதுன்னு சொல்லிக்க நான் உங்களை உங்களால் இந்த கேள்வி கேட்கப்படாட்டாலும் நான் இந்த பதிலை அடுத்ததாக சொல்றதுக்கு மனதுக்குள் எண்ணி என்றான்.
ம்
ஊடகங்களில் வாரது என்ன பொறுத்தவரை நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் போய் ஊடகங்கள் வாயில்.
ம்
உதாரணத்துக்கு நான் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். அண்மையில் ஒரு ஒரு பெண்மணி ஒரு குழந்தையை பெற்று குழந்தையை பெற்று உடனடியாக அரை மணி நேரத்தில் அந்த குழந்தையை கைவிட்டு விட்டார், ஒரு இடத்துல தூக்கி எறிந்து விட்டார். பின்பு அந்த தாயின் தாய் கண்டுபிடிக்கப்பட்டது, பிள்ளை உயிரோடு இருக்கின்றது. அந்த தாயின் தாய்க்கு நான் தான் வழக்கு செய்தேன். ஒரு ஊடகம் எழுதிச்சு எனக்கு அஞ்சு லட்சம் ரூபா காசு தந்தார். எனக்கு அந்த ஊடகத்துக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையில் அப்படி ஒரு செய்தியை போட்டேன்னா எதிர்காலத்தில் இந்த வருமானத்தை சட்டத்தொழில் மூலம் இந்த வருமானத்தின் இந்த கட்டணத்தை உயர்த்துவதற்கு ஒரு அடித்தளம் இட்டு தந்திருக்க அவர்களுக்கு நான் நன்றி.
ம் அதாவது ஏதாவது தவறு செய்து ஏதாவது தவறு செய்துவிட்டு Remedius அவர்களிடம் ஐந்து லட்சத்துடன் செல்லலாம்.
அவர் ஆனால் செல்ல நான் இல்லை, அது இல்லாட்டாலும் என்ன கேஸுக்கு ஒரு பாரதூரமான கேஸ் இருந்தால் உங்களுக்கு தெரியும் தான் நான் அந்த வழக்கில் ஐயா அஞ்சு லட்சம் எடுத்து நான் வேண்டாம் அந்த அளவு வேண்டாம், நீங்கள் அரைவாசியை தாங்க ஒரு ரெண்டு லட்சத்தையாவது தாங்க வந்து ஒரு சூழலை உருவாக்கி தந்த அந்த நியூ ஜாஃப்னா டாட் காம் நினைக்கிறேன்.
ம் ம்
அந்த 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 இணையதளத்துக்கு எனது நன்றிகள். அந்த இணையதளத்தை நான் இன்னொரு விடயத்தை கேட்கிறேன். நீங்கள் அந்த பெண்மணியின் வீட்டை போய் பாருங்க. மற்ற ஒரு பொது அறிவு இருக்கணும். ஒரு அஞ்சு லட்சம் சட்டத்தரணி கொடுக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்திருந்தார், அவ்வாறான வசதியான ஒரு குடும்பமாக இருந்திருந்தார், இந்த கருவை அவர்கள் ஆரம்பத்திலே இல்லாமல் செய்கிறார். இது ஒரு பொது அறிவு, பொதுவான சிந்தனை. இதை எல்லாரும் ஏற்றுக்கொள்றாங்க நான் நினைக்கிறேன். அது சட்ட முரணான செயல், அது வேற விடயம். ஆனால் அஞ்சு லட்சம் உள்ள குடும்பமாக இருந்திருந்தால் கருத்தளவு அல்லது எல்லாருக்கும் தெரிந்த விடயம், எந்த ஊர்ல இந்த தாய் குழந்தையை தூக்கி எறிந்தாரோ அந்த ஊர்ல போய் பாருங்க, சகல வீடுகளும் கல் வீடு, நல்ல ஆடம்பரமான வீடு, வசதிகள் நிறைந்த வீடு. இந்த தாய் இருக்கிற வீடு மட்டும் ஓலைக்கொட்டிலும் ஒரு சின்ன வீடு, ஒரு ஓலைக்கொட்டிலும் தகரத்தால் முழக்கப்பட்ட ஒரு வீடு. இவரிடம் அஞ்சு லட்சம் வேண்டாம் என்றால் அந்த அஞ்சு லட்சத்துக்கு அவர்கள் எங்கே போயிருப்பார்? அப்போ ஒரு செய்தியை போட ஒரு ஒரு ஆதாரத்தோட போடணும். எனக்கு எழுத தெரியும் என்றதுக்காக, அதுவும் இந்த இணையதளங்கள்னா வெளிநாட்டானே ஒரு தரம் வழக்கு போடலான்றதுக்காக சும்மா அப்படி மக்களை தவறாக வழிநடத்தக்கூடாது. ஒரு சரியான ஒரு நாகரிகமான முறையில் இருக்கிறது. இது இப்போ இது எல்லாம் என்னன்னு சொன்னால் அநாகரிகமான.
சரி, அந்த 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 வகையில் எடுத்துக்கொண்டாலும் அந்த பெண் ஏழையா ஏழையாக இருந்தாலும் கூட ஒரு பெற்ற குழந்தையை விட்டு செல்வது உண்மையில் ஒரு ஒரு தவறான விடயம் தானே. அதை அதற்காக நீங்கள் வாதாடி இருப்பது எவ்வகை எவ்வகையில் நியாயப்படுத்துகின்றீர்கள்?
இல்லை, எங்களுக்கு வந்து நாங்கள் சட்டத்தரணிகள், எங்கட செயற்பாடு வந்து நாங்கள் இவர் குற்றவாளி என்று சொல்லி நாங்கள் ஒதுங்கியலாம்.
ம்
அவருடைய குற்றச்செயலை நான் நீதிமன்றத்தில் அவரை ஏற்றுக்கொள்ள வைப்பேன். நீதிமன்றம் தண்டனை கொடுக்கட்டும்.
ம்
சட்டத்தால் ஒரு குழந்தையை கைவிடுவதற்கு கைவிடுவதற்கு கைவிடும் ஒரு பெண்மணிக்கு தாய்க்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனை நீதிமன்றம் கொடுக்கட்டும். நான் அந்த அந்த தாயை குற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளோதான் என்ன செய்ய நீதிமன்றத்துக்கு உதவி செய்கிற வகையில். மற்றது இது ஒரு இலங்கையில் பிணையில விடக்கூடிய ஒரு குற்றம். இது முதலாவது பல சம்பவங்கள் இடம்பெற்றது. கடந்த நான் கடந்த ரெண்டு கிழமைக்கு முன்னும் ஒரு தாயார் யாழ் போதனா வைத்தியசாலையில் குழந்தையை ஈன்றத்து விட்டுட்டு ஓடிவிட்டார். இப்போ இது இலங்கையில் இப்போ எங்களை யுத்தத்தின் பின் ஏற்பட்ட பல பல இந்த பின்னடைவுகள் பல நிகழ்வுகள் காரணம் பிரியா நிகழ்வு நடக்கும். மற்ற இன்னொரு விடயத்தை நான் சொல்லுகின்றேன் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும், யாழ் டெம்பிள் ரோட்டில் ஒரு விடுதியை மூடிய விடயமும்
ஆம், அந்த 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 விடயத்துக்கு தான் நான் வர இருந்தேன். அதாவது அதாவது டெம்பிள் டெம்பிள் ரோட் கோயில் வீதியில் இருந்த ஒரு விபச்சார விடுதி மூடப்பட்டதாகவும் அது மாநகர சபையால் சீல் வைக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளிவந்திருந்தன.
ஆ அந்த செய்தி என்னன்னு சொன்னால், அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி யாழ் மாநகர சபையின் பொது சுகாதார பரிசோதகர் அங்கு போய் தான் பார்க்கின்ற போது ஒரு பெண்மணி வெளியில் வந்தாராம் என்றக்காக பேருந்து லொச்சுக்குள் போய் போய் பார்த்து அங்கு ஒரு ரூமுக்குள்ள சிகரெட் பட்ஸும் சாராய போத்தலும் இடம் இருந்தது என்றும் இருந்த பில்லுகளெல்லாம் ஒரு மணித்தியாம் ரெண்டு மணித்தியாம் இருந்தவர்களுக்கும் இருந்தவரிடம் ஒரு நாள் கட்டணம் எடுக்கப்பட்டதுதான் நீதிமன்றத்தில் அவரால் போடப்பட்ட அறிக்கை.
ஆம், இதை நீங்கள் மன்னிக்க வேண்டும், குறுக்குடுவதற்கு மன்னிக்க வேண்டும்.
இந்த அறிக்கையில்
இதை நீங்கள் ஒரு ஊடகத்தில் கூறுகின்றீர்கள், அதுவும் நீதிமன்றம் சார்ந்த ஒரு விடயத்தை கூறுகின்றீர்கள், பொறுப்புணர்வுடன் கூறுகின்றீர்கள். இது சார்பான விடயங்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றீர்கள்.
இல்லை, அதுக்கு நான் தான் பொறுப்பு. சரி, அதில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கை இவ்வளவு.
ஆ
இதில் ஒரு விடயம் என்னவென்றால், என்னுடைய கேள்வி, பொது சுகாதார பரிசோதகருக்கு ஒரு லொச்சை பூட்டி துறப்படுத்துவதற்கான அதிகாரம் இருக்கின்றது.
ம்
இது எவ்வளவு சண்டித்தனமான செயற்பாடு என்று பாருங்கள். அவர் நீதிமன்றத்தில் கூறியிருக்கின்றார், தானும் இன்னொரு நபரும் அந்த லொச்சை தேடி போகும்போது ஒரு லொச்சைக்கு இருந்து ஒரு இருபது வயது மதிக்கக்கூடிய ஒரு பெண் வெளியில வந்தார். தாங்கள் அவரை அந்த பெண்மணியை பிடிக்க முயற்சி எடுத்த போது தள்ளி விழுக்கிட்டு ஓடிவிட்டார். இது சாதாரண ஒரு அறிவு இல்லை, ஒரு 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 சாதாரண அறிவுள்ள நபரால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா ஒரு விடயம்.
ம்
அடுத்தது என்னன்னு சொன்னால், மாநகர சபை ஒன்றும் ஒரு ப இருபது வயது பெண் பிள்ளை ரெண்டு பேரை தள்ளி விட்டுட்டு தப்பி ஓடி வாகனத்தில் ஏறி ஓடுற அளவுக்கான வயது குறைந்தவர்களை வேலைக்கு அமர்த்தவில்லை. அதுக்குள் அந்த மற்றது அந்த அந்த லொச்சின்ற உரிமையாளர் கொழும்புல இருந்தவர் ஒரு படித்தவர், ஒரு கல்விமே அவர் அளவு பட்டதாரி. அவற்றை பேரை போட்டதுக்கு அவருக்கு எவ்வளவு எவ்வளவு ஒரு பாரதூரமான அவருக்கு ஒரு கெட்ட பேர்கள் வருகின்றன. அடுத்த விடயம், இது எங்கள் யாழ்ப்பாண மாவட்டம். யாழ்ப்பாண மாவட்டம், நான் யாழ்ப்பாணத்தை பிறந்தவர், யாழ்ப்பாணத்தில் பிறந்தார். எனது தாய் தந்தை இந்த பரம்பரை முழுக்க யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தை பற்றி அவதூறான விஷயங்கள் வரைக்கும் இந்த குடும்பமும் பாதிக்கப்படுகிறது. உண்மையான விஷயத்தை எழுதுங்கள், பாதிக்கப்படுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் இவ்வாறான பொய்யான விடயங்கள் எது இன்றைக்கு வரைக்கும் நீதிமன்றத்தில் அவ்வாறான ஒரு வழக்கு இல்லை.
விபச்சாரங்கள் இடம்பெற்றதாகவோ அதில் கூறப்பட்ட என்ன கேள்விப்பட்டோம் கேள்விப்பட்டோம் என்று கடைசியாக போலீசார் விசாரணை நடத்தி அறிக்கை போட்டுக்கிற அவ்வாறான ஒரு நிகழ்வு இல்லை. கடைசியாக நீதிமன்றம் என்ன சொல்லிருக்கு, நீங்கள் ஒரு தண்ட ஒரு ஒரு செயற்பாடு ஒரு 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 குற்றச்செயல் இடம்பெற்றிருந்தால் எந்த சட்டத்துக்குள்ள தடுக்கப்பட வேண்டிய குற்றச்செயல், அதுக்கு தண்டனை என்ன, எந்த சட்டத்தை மீறி இருக்கிறார்கள், என்ன குற்றச்செயல் இடம்பெற்றது நீதிமன்றத்துக்கு தெளிவுபடுத்தணும். இருபத்தி மூன்றாம் தேதி இடம்பெற்ற நிகழ்வு என்று அறிக்கை செய்ய இருக்கின்றார்கள். இருபத்தி எட்டாம் தேதி மட்டும் இந்த தகவல் வெளியில வரையில ஏன்? உங்களுக்கு தெரியும், சுமங்கலி வச்ச விஷயம் அரை அரை மணி தேத்தால சகல பத்திரிகைகளும் வெளியில வந்தது. அதுல உண்மையாக்களை பிடித்தது, அது அவர்கள் காதலர்களா ஆறா என்றது வேற விடயம், லொச்சுக்குள் வச்சு ஆக்களை பிடித்தது. ஆனால் இந்த விடயத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி பிடிபட்ட பிடிச்ச நீங்க துறப்பையும் கொண்டு வச்சுட்டு இருபத்தி எட்டாம் தேதி மட்டும் ஏன் வெளியில விடாது? ரைட். அங்க ஒரு குற்றச்செயல் இடம்பெற்றால் யாழ் மாநகர சேவையாளர் வழக்கு தாக்கல் செய்யணும் என்றால் மாநகர சபை ஆணையாளர் அல்லது முதல்வர் கையெழுத்து வச்சிருக்க வேண்டும். ஏன் கையெழுத்து வைக்கவில்லை? இதை பார்க்கும்போது மாநகர சபை ஆணையாளருக்கும் முதல்வருக்கும் இந்த விடயம் தெரியாது. இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தெரிந்திருந்தால் அவர்கள் கையொப்பம் வைத்திருக்க வேண்டும். மாநகர சபையால் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறேன்னு சொன்னால் சட்ட உரித்துள்ள நபர் மாநகர சபை சட்டத்தின்படி அந்த இலட்சினையை பாவிச்சு கையொப்பம் போடக்கூடிய நபர் ஆணையாளர், நிர்வாகத்துக்கு தலைமை தாங்குகின்ற பொறுப்புள்ளவர் முதல்வர். இவர்கள் இருவரில் ஒருவர் கையெழுத்து வைக்கிறார். ஏன் வைக்கவில்லை? அவர்களுக்கு இது அறிவிக்கப்படவில்லை. அறிவித்திருந்தாலும் அவர்கள் அதில் திருப்தி அடையவில்லை. பொது சுகாதார பரிசோதருக்கு மாநகர சபையின் முத்திரையை பயன்படுத்தி மாநகர சபையின் பேரில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. அப்ப இந்த விடயங்கள் வந்து, ஆனால் அதில் நான் அந்த நான் நீதிமன்றத்தில் பொது சுகாதார பரிசோதனை பற்றி சொன்னது அந்த விடயங்களை நான் இதில் சொல்லுவது அவர் நாகரிகம் இல்லை என்றால் நான் அதை மறைக்கின்றேன். ஆகவே சில விஷயங்கள் நான் நிற்கின்றேன். பொது சுகாதார பரிசோதரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் தான். ஆனால் எங்கட குடும்பத்துக்கு ஒரு விடயங்கள் நடக்க நாங்கள் அதை ஒன்றை பத்தாக்கி வெளியில சொல்லி எங்கட குடும்பத்தை ஆக அசிங்கப்படுத்தக்கூடாது. உண்மையை எழுத வேண்டும். என்னை பொறுத்த மட்டும் யாழ்ப்பாணத்தை பற்றி தவறாக எழுதிக்க அதில் நான் பாதிக்கப்படுகின்றேன். நான் வந்து சுமங்கலி விஷயத்திலையும் நான் இதைத்தான் சொன்னேன். சில பேர் எங்களது யாழ்ப்பாணத்தை பேரை அசிங்கப்படுத்த வேண்டும், யாழ்ப்பாணம் கேவலமாக போகின்றது, யாழ்ப்பாணம் இது விபச்சார விடுதியுமாய் மாறிக்கொண்டிருக்கின்ற என்ற ஒரு மாயையை சர்வதேச சமூகத்துக்கு ஏற்படுத்தி எமது மக்களை இன்றைக்கு யாழ்ப்பாணம் விபச்சார விடுதியாக மாறிப்போகின்ற என்ற உறவு, என்ற சகோதரம், என்ற நண்பர்கள், பெண்மணிகள் எல்லாரும் பாதிக்கப்படுகிறார். இங்கே சில சட்டமன்ற செயல்கள் இடம்பெறவில்லை என்ற ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றது, அவை தடுக்கப்பட வேண்டும். அதற்காக இல்லாத விடயத்தை எழுதி எமது மாவட்டத்தை இழிவுபடுத்துகின்ற செய்திகளை வெளியிடுவதை பத்திரிகைகள் இந்த ஊடகத்துறையினர் தவிர்க்க வேண்டும் என்று நாம் பகிரங்கமாக அவர்களிடம் வேண்டுதல் விடுகின்றேன்.
ஆம், அந்த வகையில் பேச வேண்டிய விடயங்கள் இன்னும் ஏராளமாக இருந்தாலும் எமக்கு வழங்கப்பட்டிருக்கும் நேரம் இத்தோடு நிறைவடைகிறது. எனவே நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அந்த வகையில் எமது அழைப்பை ஏற்று எமது கலையகத்துக்கு வந்து நிகழ்ச்சியில் பங்கு பற்றியமைக்காக இந்த உங்களுக்கு எமது டேன் தொலைக்காட்சி நிர்வாகம் சார்பிலும் அதுபோன்று எமது நேர்கள் சார்பிலும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் திரு Remedius அவர்களே.
நன்றி.
ஆம் சொந்தங்களே, நாங்கள் இன்று யாழ் மாநகர சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினரும் தமிழ் தேசிய ஒற்றுமைப்பின் மாநகர சபை உறுப்பினருமான சட்டத்தரணி எம் Remedius அவர்களை சந்தித்தோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சர்தார். மீண்டும் சந்திப்போம் சொந்தங்களே.